அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, என்னுடைய இலக்கிய சோலையிலே தேடிப்பிடித்து படித்த கவிதை வரிசையிலே இன்று ஒரு ஆங்கில கவிதையை அறிமுகம் செய்யவிருக்கிறேன். சில கவிதைகளை படிக்கும்போது மனம் கற்பனையில் பறக்கும், இனிய நினைவுகள் வந்து நம்மை தாலாட்டும். மாறாக இந்த கவிதையை அதன் முன்னுரையை படிக்கும்போதே எனக்கு அழுகை வந்தது, கண்ணில் நீர் துளிர்த்தது. ஆனால் கவிதையை முழுதுமாக படித்த பின்தான் அது காணாமல் போன பிள்ளை பிராயத்தை, இளமை காலத்தை பற்றியது என்றும் தொலைந்து போன இளமை கால நினைவு சின்னங்களை போற்றி புகழ்வது பற்றியதும் என்பதை புரிந்து கொண்டேன். இழப்பு என்பது தொடர்ந்து நிகழ்வது என்றாலும் ஒன்றை இழந்துதான் மற்றொன்றை பெறுகிறோம். அப்படி இருப்பதால் இழப்பு குறித்து பெரிதாக வருந்த வேண்டாம் என்பதை உணர்ந்தேன். நினைவுகளாக நம் நெஞ்சில் எப்பொழுதுமே நிலை நிறைந்திருக்கும் இளமை என்ற இனிய பின்னணியில் இந்த கவிதையை படிப்போம் தோழர்களே. இதில் ஆங்கில வரிகளை படித்துவிட்டு பத்தி வாரியாக என்னுடைய தமிழாக்கத்தையும் இங்கே உரையாக செய்திருக்கிறேன். கவிதையின் தழை தலைப்பு Little Boy Blue. The little toy dog is covered with dust, but sturdy and staunch he stands. And the little toy soldier is red with rust, and his musket molds in his hands. Time was when the little toy dog was new, and the soldier was passing fair. And that was the time when our little boy blue kissed them and put them there. தமிழாக்கம்: புழுதிமண் படிந்திருக்கிறது சின்ன நாயின் மீது, ஆனால் நிலைத்து உறுதியாக அது நின்று கொண்டிருக்கிறது. பொம்மை சிப்பாய் சிவந்து துரு ஏறி இருக்கிறான். அவன் துப்பாக்கி கூட கைவிட்டு கழன்று விட்டது. அந்த சின்ன நாயும் புதியதாக இருந்தது ஒரு காலம். அந்த வீரன் அழகாய் உலாவி இருந்ததும் அந்த காலம். அது எப்போதும் நம் சின்ன நீலக்கண்ணன் அவற்றை பார்த்து மகிழ்ந்து முத்தமிட்டு அன்பு பொங்க வைத்திருந்த காலம். அடுத்த பத்தி. Now don't you go till I come, he said, and don't you make any noise. So toddling off to his trundle bed, he dreamed of the pretty toys. And as he was dreaming, an angel song, Awakened our little boy blue. Oh, the years are many, the years are long, but the little toy friends are true. இனி நான் வரும் வரை எங்கும் நகராதீர்கள், சத்தம் கித்தம் போடக்கூடாது சொல்லிவிட்டு தவழ்ந்து தன் மெத்தையில் தூங்கச் சென்றான். அழகு பொம்மைகளை கனவிலும் கண்டான். அவன் கனவில் ஒலித்த ஒரு தேவதையின் இசையில் ஆழ்ந்து போனான் நம் குட்டி நீலப்பையன். ஓ, ஆண்டுகள் பல நீண்டு கடந்து போயின. ஆனால் சின்ன பொம்மை நண்பர்கள் மட்டும் இருப்பது உண்மை. அடுத்த பத்தி. Aye, faithful to little boy blue they stand, each in the same old place, awaiting the touch of a little hand, the smile of a little face, and they wonder, as waiting these long years through, in the dust of that little chair, what has become of our little boy blue since he kissed them and put them there. ஆம், அந்த நீல சின்ன நீல பையனுக்காக சிலையாய் நிற்கின்றன. அது அது அவன் வைத்த அதே இடத்தில் அவன் பிஞ்சு கைதொட ஏங்கி நின்றன. தளிர் முகத்தில் துளிர்க்கும் முறுவல் காண ஆர்வம் பொங்க நீண்ட ஆண்டுகளாக காத்திருக்கின்றன. சின்ன நாற்காலியின் தூசியின் இடையே என்னதான் ஆச்சு நம் நீலக்குட்டி பையனுக்கு? முத்தமிட்டு அங்கே அவற்றை வைத்த நாள் முதல் எண்ணி காத்து கிடக்கின்றன என்று முடிக்கிறார் யூஜின் ஃபீல்ட் என்ற இந்த ஆங்கில கவிஞர். இந்த கவிதையில் ஒரு குழந்தை பற்றிய நினைவுகளை வெளிப்படுத்துகிறது. கவிஞர் அழகாக சொல்கிறார். குழந்தை தனது பொம்மைகளுடன் விளையாடி அவற்றை அன்புடன் வைத்துவிட்டு சென்று மறைந்து விடுகிறது. ஆனால் அவன் பொம்மைகள் மட்டும் அவனை எதிர்பார்த்து காத்து கொண்டே இருக்கின்றன. இது ஒரு குழந்தை பருவ காலத்தின் நிரந்தரமில்லாத தன்மையை கூறுகிறது. குழந்தையின், அதாவது வாழ்க்கையின் மறுமலர்ச்சி, பிரிவு, குழந்தையின் கனவு, வாழ்வின் அழகு, இவை எல்லாம் இந்த கவிதையில் நுட்பமாக உணர்த்துகிறார் கவிஞர். நாம் அனைவரும் எப்போது ஒரு காலத்தில் குழந்தையாக இருந்தோமோ அந்த அப்பாவித்தனத்துடன் விளையாடி அந்த வாழ்க்கையின் அடையாளங்களை விட்டுவிட்டுத்தான் வளர்ந்து போய் இருக்கிறோம். நினைவு சின்னங்கள் அந்த இளமை காலத்தை நினைவுபடுத்தினாலும் ஒரு இழப்பு, ஒரு இனம் தெரியாத ஒரு தொலைப்பு நம்மை வாட்டுகிறது. இந்த கவிதையும் குழந்தைத்தனம் கடந்து போனாலும் நினைவுகள் மறைந்து போவதில்லை என்பதையும், அதன் நினைவுகள் எப்போதும் நம் உள்ளத்திலே மின்னிக் கொண்டிருக்கும் என்பதையும், அந்த இளமை உணர்வுகளை மீட்டு அந்த இளமை உணர்வுகளை எப்போதும் மீட்டெடுக்க முடியும் என்பதையும் தான் இந்த கவிதை குறிப்பாக உணர்த்துகிறது என்று கூறி இன்றைய கவிதை பக்கத்தை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு அருமையான கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.